ஒரு நாள் கைலாயத்தில் குபேரன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியிடம் சென்று தன் செல்வ வளத்தை நிரூபிப்பதற்கு அவர்களை விருந்துக்கு அழைத்தார். குபேரனின் எண்ணத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி தங்களால் தற்போது கைலாயத்தை விட்டு வர இயலாது, ஆனால் தாங்கள் தன் மகன் கணேசனை விருதுக்கு அழைத்துச் செல்லும்படி கூறினார்கள். குபேரனும் கணேசனை தன் மாளிகைக்கு அழைத்துச் சென்று தன் செல்வ வளத்தை காட்ட மாளிகையை சுற்றி காண்பித்தான்.
A few moments later.
பின் அவருக்கு விருந்தளிக்க ஆரம்பித்தான். அப்போதுதான் கணேசனின் திருவிளையாடல் ஆரம்பித்தது. எவ்வளவு சாப்பிட்டாலும் கணேசனின் பசி தீரவில்லை. குபேரனின் மாளிகையில் உள்ள அனைத்து உணவு பண்டங்களையும் சாப்பிட்டு முடித்து விட்டார். இதை கண்ட குபேரன் செய்வதறியாது திகைத்து போனார். பின் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் தன் தவறை உணர்ந்ததாக மன்னிப்பு கூறினார். பின் சிவன், நீ செல்வ அகந்தையை விடுத்து அன்போடும் பணிவோடும் கணேசனுக்கு உணவளிக்கும்படி கூறினார். குபேரன் மாளிகைக்கு சென்று மீதமுள்ள சிறிதளவு உணவை கணேசனுக்கு பணிவோடு கொடுத்தார். அதை சாப்பிட்ட கணேசனிற்கு பசி தீர்ந்துவிடும். உடனே கணேசனிடம் தன் ஐஸ்வர்ய ஆணவத்தை தீர்த்து விட்டீர்கள் என்று குபேரன் கூறினார்.